இது வந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் செவன்த் நியூ புக் பேக்லையும் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? இருநூத்தி எண்பது நபர்கள் ஒரு விமானத்தில் ரெண்டு முறை பயணம் செய்கிறார்கள் எனில் அவ்விமானத்தில் ஆயிரத்தி நானூறு நபர்கள் முறை டேஷ் முறையே பயணம் செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கேள்வி உங்களுக்கு புரியுதா பாருங்களேன். நீங்க இந்த விமானத்துக்கு பதிலாக பஸ்ன்னு வச்சுப்போம். நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம போய் எல்லாரும் இன்வைட் பண்ணுறோம். இத்தனை மணிக்கு பஸ் வந்துரும்பா வந்துருங்க அப்படின்னு நம்ம போய் கூப்பிட்றோம். கரெக்டா? ரைட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டாண்ட பஸ் வந்து நின்றுச்சு. ஒரு இரநூத்தி எண்பது பேர் வந்துட்டாங்க. இரநூத்தி எண்பது பேர்னோடனே அந்த பஸ் டிரைவர் என்ன பண்றாரு, சார் நான் ரெண்டு சிங்கிளாக போய் வந்துடுறேன், இவ்வளோ பேரை பஸ்ஸில் கூட்டு போக முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாரு. உடனே இரநூத்தி எண்பது பேர் ரெண்டு சிங்கிள் போதுமாலாம் கேட்காதீங்க, சும்மா ஒரு கற்பனை, சரிங்களா? ஸோ அப்போ நல்லா யோசிங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு இரநூத்தி எண்பது பேர் வந்தா ரெண்டு சிங்கிள் அடிக்கிறேன்னு சொல்றாரு பஸ் டிரைவர். ஓகே, அப்போ அதே இடத்துல ஆயிரத்தி நானூறு பேர் வந்தா எத்தனை சிங்கிள் போவார்? இதாயா கேள்வி. அவ்வளோதான். புரியுதா? புரியுதுப்பா. அப்ப முதல்ல எழுதிடுவோம். இங்க நபர்கள்னு வச்சுக்கிறேன், இங்க முறை அப்படின்னு சொல்றாங்க. சிங்கிள் எத்தனை சிங்கிள்னு. அப்போ இருநூத்தி எண்பது பேர் வந்தா ரெண்டு சிங்கிள் போகுது அப்படின்னா ஆயிரத்தி நானூறு பேர் வந்தா எத்தனை சிங்கிள் போகும்? அவ்வளோதாங்க. பேருந்து புரியுதா? கரெக்டா அந்த நபர்களுக்கு நேரா நபர், முறைக்கு நேரா முறைன்றது கரெக்டா போடுங்க. ஓகேங்களா? ரைட்டுங்க. இப்போ யோசிங்க, நல்லா யோசிங்களேன். இப்போ இரநூத்தி எண்பதுன்றது ஆயிரத்தி நானூறுன்னு அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? அப்ப இந்த பக்கம் அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் கொஞ்சம் பாருங்க. இப்போ இருநூத்தி எண்பது பேர் வந்தா ரெண்டு சிங்கிள் அடிக்கலாம்னு சொல்றாரு. இப்போ ஆயிரத்தி நானூறு பேர் வந்தா கண்டிப்பா ரெண்டு சிங்கிளை விட அதிகமாக தான் இருக்கும். ஆமாவா இல்லையா? ரைட்டா? அது எத்தனை நம்ம அக்யூரேட்டா கண்டுபிடிக்க போறோம். ஆனாலும் இருநூத்தி எண்பது பேருக்கு ரெண்டு சிங்கிள் போனா ஆயிரத்தி நானூறு பேருக்கு போனா இன்னும் எத்தனை மடங்கு, ரெண்டை விட பல மடங்கு அதிகம் தாண்டி போகும். ஆமாவா இல்லையா? அப்ப இந்த பக்கமும் அதிகரிக்குது. ஆமாவா? ரைட் பா. அப்போ இரண்டு பக்கங்களும் அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது குறையிற மாதிரியோ வந்தால் கோலத்தை போடுங்க கிராஸா. இந்த பாருங்க, இந்த கோலத்தை போட்டுனா இதுல எக்ஸ் எதுல இல்லையோ அதை பெருக்கிங்க. ஆயிரத்தி நானூறுலயும் ரெண்டுலயும் இல்லை, அதை நான் பெருக்கிட்டேன். எக்ஸ் எதுல இருக்கு? இருநூத்தி எண்பதுல, அதை அப்படியே வகுத்துருங்க. முடிஞ்சிடுச்சு. சுருக்குனா ஆன்சர். இது பாருங்க, இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பா. இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இருபத்தெட்டுல பாதி பதினாலு. இந்த பதினாலுக்கு இந்த பதினாலு கேன்சல். அப்ப இங்க ஒண்ணு வரும், இங்க ஒரு ஜீரோ இருக்குதா? அப்ப பத்து, பத்து சிங்கிள். ஆடா ஆ இருக்குதா? இருக்குதுப்பா. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க மேட்ரே.